வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட பிரியா. இது உங்களோட Story Teller Priya channel. இன்னைக்கு நாம் பேச போகிறது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். ஏன் தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்களை யாராலையுமே முழுமையாக வெல்ல முடியலை? முகல்களாக இருந்தாலும் சரி, டெல்லி சுல்தான்களாக இருந்தாலும் சரி, அவங்களால ஏன் முழுமையாக கைப்பற்ற முடியலை? அதுக்கு பத்து முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதை பற்றி ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாமா? வாங்களே என் கூட. அதில் முதலாவது காரணம் என்ன அப்படின்னா, வலுவான உள்ளாட்சி மன்னர்கள். தமிழ்நாட்டில் இருந்த சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் இவங்களுக்கு அப்படி ஒரு இராணுவ சக்தி இருந்துச்சு. போர்க்களம், நவகால படை அமைப்பு, கடற்படை எல்லாமே இருந்துச்சு. அந்த அளவுக்கு முழுமையாக இருந்த மன்னராட்சியை உடைக்கிறது வெளிநாட்டு படைகளுக்கே கஷ்டம்தான். அடுத்த காரணம் கடல்சார் வலிமை. தமிழ்நாடு, கேரளா இரண்டுமே கடற்கரை மாநிலங்கள் தான். சோழர்கள் காலத்திலேயே கடற்படை உலகமெல்லாம் போயிருந்துச்சு. சீனா வரைக்கும் போயிருந்தாங்க. கேரளாவிலையும் முசிரிஸ் மாதிரியான பெரிய துறைமுகங்கள் இருந்துச்சு. அதனால வெளியிலிருந்து படை வந்தாலும் தாக்க முடியாத நிலைமை இருந்துச்சு. அடுத்த காரணம் புவியியல் தடைகள். நம்ம பகுதி ரொம்பவே சிக்கலானது. ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த மலைப்பகுதிகள் போருக்கே பெரிய தடையா இருந்துச்சு. வெளிநாட்டு படைகள்லாம் இங்கே வர்றப்போ மலைகள், காடுகள், வெப்பம் இது எல்லாமே அவங்களுக்கு மிகப்பெரிய சவால் தான். அடுத்த காரணம் வட இந்தியா தான் அவங்களோட முக்கியமான இலக்கு. முகல்களோட கவனம் அதிகமாக வட இந்தியாவில் தான் இருந்துச்சு. டெல்லி, ஆக்ரா, லக்னோ மாதிரியான நகரங்கள். அந்த காரணத்தினால தான் தூரத்தில் உள்ள தெற்குல பெரிய போர் எதுவுமே நடக்காமலே போயிருச்சு. அடுத்த காரணம் வணிக வளங்கள் மற்றும் சுயநிறைவு. தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா, கேரளாவில் மழை, இரண்டுமே நல்ல விளைச்சல் உள்ள பூமிகள். வெளியிலிருந்து வரணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. வணிகம், விவசாயம், கடல்சார் வர்த்தகம் எல்லாமே இங்கே சுயமாக நடந்துச்சு. அதனால வெளிநாட்டு ஆட்சி இங்கே பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அடுத்த காரணமாக நம்ம பார்க்க போகிறது உள்ளூர் போர் தலைவர்கள். தமிழ்நாட்டில் இருந்த பாளையக்காரர்கள், கேரளாவில் இருந்த நாயர் போர் தலைவர்கள் எல்லாம் ரொம்ப வலுவானவங்க. சிறு சிறு மண்டலங்கள் எல்லாம் தங்களுக்குன்னு தனியாக பாதுகாப்பு வச்சிருந்தாங்க. அதனால வெளியிலிருந்து வந்தவங்க இங்க நிலைச்சு நிற்க முடியல. அடுத்த காரணமா நம்ம பார்க்க போறது மீட்பு அரசர்கள். வெளியிலிருந்து யாராவது தாக்கினாங்கன்னா கூட உடனே உள்ளூர் அரசர்கள் மீண்டு வந்தாங்க. உதாரணமா விஜயநகர சாம்ராஜ்யம், கேரளாவுல Marthanda Varma மாதிரியான மன்னர்கள். இவங்க அப்படியே திரும்பி எழுந்து நின்னவங்க தான். அடுத்த காரணமா நாம பார்க்க போறது தாக்குதல்கள் நீண்ட காலமா நீடிக்கல. மாலிக் கபூர் மாதிரியான சிலர் பாண்டிய நாட்டை தாக்குனாங்க. ஆனா அவங்களால அங்க நீண்ட கால ஆட்சி செய்ய முடியல. ஏன்னா அவங்களுக்கு நிலத்தை பத்தி தெரியாது, மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, தண்ணீர் வளங்கள் இங்க குறைவு, இதெல்லாம் தான் காரணம்.
அடுத்த காரணமா நாம பார்க்க போறது போர் சப்ளை பிரச்சனை. வட இந்தியாவிலிருந்து இங்க வர்றதுக்கே மாச கணக்கா நேரம் எடுத்துக்கும். அந்த காலத்துல சாலை வசதி கிடையாது, ரயில் வசதி கிடையாது, உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும். அந்த லாஜிஸ்டிக் பிரச்சனையால தான் யாராலையுமே நீண்ட காலமா இங்க போர் நடத்த முடியல. அடுத்து பத்தாவது காரணம் என்ன அப்படின்னா மொழி மற்றும் பண்பாட்டோட வலிமை. இங்க உள்ள மக்கள் தங்களோட மொழி, கலாச்சாரம், மதம், பழக்கம் எல்லாத்தையுமே ரொம்ப பாசத்தோட காப்பாத்துனாங்க. அந்த ஒருங்கிணைப்பு தான் வெளிநாட்டு ஆட்சியாளர்களை தடுக்க முக்கியமான காரணமா இருந்துச்சு. இதெல்லாம் தான் நண்பர்களே தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்களை முழுமையா யாராலையும் வெல்ல முடியாத பத்து முக்கியமான காரணங்கள். நம்ம ஊரோட புவியியல், மன்னர்கள், கலாச்சாரம், மக்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளோட நிலத்தை காப்பாத்துனுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த வரலாற்று விஷயத்தோட சந்திப்போமா? நன்றி.